சமநிலைக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம தேசிகன் அவர்களை பேட்டி எடுக்க போறோம். அவரும் பல ஆண்டுகளா வந்து உன்னிப்பா அரசியல் கவனிச்சுட்டு வந்துட்டு இருக்காரு. அவர் செப்பாலஸ்டின் கூட அவருக்கு நம்ம பேட்டி எடுப்போம் இன்னைக்கு. வணக்கம் சார்.
வணக்கம் சங்கர், சாமானிய நேயர்களுக்கு வணக்கம்.
நேற்று டேட் அனௌன்ஸ் பண்ணியாச்சு சார். 3 மணிக்கு அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க என்னைக்கு டேட் வரப்போகுது அப்படின்றத சொல்லியாச்சு.
ஆமா ஆமா, கரெக்ட்.
ஏப்ரல் 19ஆம் தேதி எல்லாரும் மை வைக்க போறோம்.
ஆமா, Tamilnadu டில்
Tamilnadu டில் எல்லாரும் மை வைக்க போறோம். Tamilnadu முதல் ஃபேஸ்லேயே வந்துடுது. மொத்தம் எத்தனை ஃபேஸ் நடக்க போகுது?
7 ஃபேஸ்ல எலெக்ஷன் நடக்க போகுது சார்.
ஓகே.
7 ஃபேஸ்ல எலெக்ஷன் நடக்க போகுது. இந்த 7 ஃபேஸ் எலெக்ஷன் எதுக்குன்னா 2 மாநிலங்களுக்காக தான் மெயினாக 7 ஃபேஸு. ஜம்மு காஷ்மீரில் 2-3 ஃபேஸ் வேணும், அங்கே இருக்கிற நிலைமை அந்த மாதிரி. ஒன்று வந்து உத்தரப்பிரதேஷ் 80 மக்களவை தொகுதிகளை கொண்ட ஒரு மாநிலம், அதுக்கு ஒரு ஃபேஸ்லலாம் நடத்தி முடிக்க முடியாது. மேற்கு வங்கத்தினுடைய ஹானஸ்டாக சொல்லணும்னா லா அண்ட் ஆர்டர் சுச்சுவேஷன் அங்கே ஒரே ஃபேஸில் 42 சீட்டுன்னு நினைக்கிறேன். 42 சீட்டுக்கெல்லாம் அங்கே ஒரே ஃபேஸில் வெஸ்ட் பெங்காலில் எலெக்ஷன் நடத்த முடியாது. வெஸ்ட் பெங்காலில் 7 ஃபேஸில் தான் நடத்தி ஆகணும். ஒரு ஃபேஸுக்கே பார்த்தீங்கன்னா வெஸ்ட் பெங்காலில் 6 சீட்டு 5 சீட்டு அவ்வளோதான் கொடுப்பாங்க. சிங்கிள் டிஜிட்ல தான் சீட்ஸே போகும் ஒரு ஒரு ஃபேஸுக்கும். அங்கே வேற வழி இல்லை. ஏன்னா அங்கே வந்து ஒரே ஃபேஸில் நடத்தினா என்டையர் எலெக்ஷன் கமிஷனுடைய ஃபோர்ஸையும் சிஆர்பிஎஃப்பையும் அங்கே வெஸ்ட் பெங்காலில் தான் கொண்டு நிறுத்தணும். ஸோ அதனால தான் அந்த 2 ஸ்டேட்னால தான் 7 ஃபேஸ் வரும். உத்தரப்பிரதேச காரணம் ரொம்ப பெரிய மாநிலம், 80 சீட் இருக்கக்கூடிய மாநிலம். இதுக்கு காரணம் லா அண்ட் ஆர்டர் சுச்சுவேஷன், அதனோட டெமோகிராஃபி.
ஓகே. Tamilnadu பொறுத்தவரைக்கும் எப்படி சார் இருக்க போகுது?
Tamilnadu
முதல் ஒரு ஃபர்ஸ்ட் ஃபேஸே நடத்த போறாங்க. அதுல வர நிறைய ஒரு இது சொல்லிட்டு இருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஃபேஸே ஏன் நடத்துறாங்க, எங்களுக்கு டைமே இல்லை, எங்களுக்கு வந்து 30ஆம் தேதி முடிஞ்சுன்னா அடுத்து வந்து ஒரு 19 நாள் தான் எங்களுக்கு இருக்கு அப்படின்ட்டு ஒரு இது வேற பரப்பிட்டு இருக்காங்க. நீங்க என்ன நினைக்கிறீங்க அதை பத்தி?
யார் அந்த மாதிரி பரப்புறாங்கன்னு
ஏன் ஃபர்ஸ்ட் இதுலயே நிறுத்தி வச்சுட்டாங்க? நமக்கு
தெரியல. எலெக்ஷன் கமிஷன் கொடுக்குற டேட்ல போய் எலெக்ஷன் கண்டெஸ்ட் பண்ணணும். அதுல என்ன இப்போ கம்மியான டேட் இருக்குன்னு யார் சொல்றாங்கன்னு தெரியல. ஏன்னா
எங்களை பரப்புரை பண்றதுக்கு நேரம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க காங்கிரஸும் திமுகவும்.
அதான் பரப்புரை தான் பல பேர் ஆரம்பிச்சுட்டேன் சார். திமுகவை பொறுத்த வரைக்கும் நான் முன்னாடியே சொல்லிட்டேன், அவர்கள் ஒரு வலுவான நிலையில் தான் உள்ளார்கள். அதுதான் உண்மை. அவங்களுடைய அலையன்ஸு எல்லாம் சேர்ந்து இப்போ அவர்களுடைய வாக்கு சதவீதம் கண்டிப்பாக குறையும். நான் ஒரு சில ஆங்கில சேனல்களுடைய இதெல்லாம் பார்த்தேன், ஒப்பீனியன் போல்லாம் பார்த்தேன். 50, 52, 54ன்னுலாம் சொன்னாங்க. அந்த மாதிரியெல்லாம் போக வாய்ப்பு இல்லை. கண்டிப்பாக வாக்கு சதவீதம் கம்மியாகும். ஆனாலும் மற்ற 2 கூட்டணிகளை விட அவங்க வலுவான கூட்டணியாக தான் இன்னும் இருக்காங்க. பரப்புரை செய்யறதுக்கு எலெக்ஷன் ஏப்ரல் மாதம் வருங்கிறது எல்லாருக்கும் தெரியும். இன்னும் சொல்ல போனால் இந்த எலெக்ஷன் இன்னும் கொஞ்சம் ப்ரொலாங் ஆகி ஜூன் 4 வரைக்கும் ரிசல்ட் போயிருக்கு. சாதாரணமாக மே கடைசியிலேயே டிக்ளேர் பண்ணிடுவாங்க ரிசல்ட்ஸ்.
மே
அந்த மாதிரி தான் வரும். ஒரு வாரம் தள்ளி தான் போயிருக்கு. ஏப்ரல் மாதம் இப்போ போன தடவையும் ஏப்ரல் மாதம் தான் Tamilnadu க்கு எலெக்ஷன் வந்தது 2019. 2021 சட்டமன்ற தேர்தலும் அநேகமாக ஏப்ரல் மாதம் தான் வந்தது.
ஏப்ரல் மாசம்
இதில் ஆச்சரியப்படுறதுக்கு என்ன இருக்கு?
மே 7 பதவி ஏற்றுக்கிட்டாரு.
மே 7 பதவி ஏற்றுக்கிட்டாரு. ஸோ அதனால இதில் ஆச்சரியப்படுறதுக்கு ஒன்றும் இல்லையே. அதுல என்ன இதுல பரப்புரை, மோடி வந்து முன்னாடியே பரப்புரை ஆரம்பித்து விட்டார் அப்படின்லாம் சொல்றாங்க. அவர் 24 மணி நேரம் பொலிட்டீஷியன் சார். அவர் வந்து இப்போ நாளைக்கு கூட வராருன்னு நினைக்கிறேன். கோயம்புத்தூருக்கு வராரு, 23 சேலத்துக்கு வராருன்னு நினைக்கிறேன். ஸோ அவர் வந்து 24 மணி நேரம் பொலிட்டீஷியன். அந்த அரசியல் பண்ணணும்னா அப்படிதான் பண்ணி ஆகணும். ரெண்டாவது, திமுகவுக்கு இதுல ஒன்றும் பெரிய இதுவும் கிடையாது.
ஆனாலும் அவங்க கூட அவங்களுக்கு கன்ஃபார்ம்டா கிட்டத்தட்ட 21ல இருந்து 24 வரைக்கும் அவங்க கூட்டணி இம்பாக்டா இருக்கு. அவங்க இந்த கூட்டணி சொல்றாங்க.
இந்த விஷயத்துல ஸ்டாலின் அவர்களுக்கு ஒரு பாராட்டுதலை நாம சொல்லியே ஆகணும்.
ஆனாலும் ஒரு பிரச்சனை இருக்குல்ல சார்.
ஏன்னாக்க ஒரு பிரச்சனையும் இல்லாம அந்த கூட்டணி அவர் வச்சிருக்கிறது தான் அவருக்கு நான் கொடுக்கக்கூடிய பாராட்டு. ஏன்னா சாதாரணமா பார்த்தீங்கன்னா அவங்க வந்து வேற ஒரு பிரச்சனையை பத்தி நீங்க பேசுறீங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமா.
ஆனா அவர் கூட்டணியை இன்டாக்டா வச்சுட்டு இருக்காரு. You have to keep your flock together அப்படிம்பாங்க ஆங்கிலத்துல. அந்த மாதிரி அவர் கூட்டணியை வந்து அவர் தெள்ள தெளிவா, சாதாரணமா பார்த்தீங்கன்னா ஜெயலலிதாவோடையும் கம்யூனிஸ்ட் கட்சியெல்லாம் பயணம் பண்ணியிருக்காங்க, வைகோ பயணம் பண்ணியிருக்காரு, கருணாநிதியோடையும் பயணம் பண்ணியிருக்காங்க. ஆனா ஜெயலலிதா கருணாநிதி அவங்களோடலாம் பயணம் பண்ணும்போது அந்த ஆட்சிக்கு அவங்க வந்த உடனே கம்யூனிஸ்ட் பார்ட்டி பயங்கரமா பிரச்சனை பண்ணுவாங்க. இது சரியில்லை அது சரியில்லைன்னு கவர்மெண்ட் எதிர்த்து போராட்டங்கள் நடத்துவாங்க. ஆனா இந்த தடவை எவ்வளவோ தவறுகள் இருந்தாலும் கூட அதை எதை பத்தியுமே கண்டுக்காம எல்லா கூட்டணி கட்சிகளும் பேசாம இருக்காங்க. அந்த மாதிரி கூட்டணி கட்சிகளை வச்சுட்டு இருக்கிற விஷயத்துல ஒரு சக்சஸ் தான் நினைக்கிறேன். நீங்க ஏதோ கேட்கணும்.
இல்ல அது வந்து சக்சஸ்ன்னு சொல்லலாமா, இல்லாட்டி அது ஒரு அடிமை மாதிரி அப்படின்னு சொல்லிடலாமா? ஏன் அது மாதிரி எந்த ஒரு பிரச்சனைக்குமே குரல் கொடுக்காம அப்படியே இருக்காங்க அவங்க?
அப்படி சொல்லலாம், அப்படி சொல்லலாம், அப்படி சொல்லலாம். ஆனா அவங்களுக்கு அரசியல் ஆதாயம் அப்படி இருக்கிறதுனாலதான் இருக்கு. ஏன்னா அங்க போனா 2 சீட்டு கொடுத்தாலும் அந்த 2 சீட்டு கன்வெர்ட் ஆகுங்கிற நம்பகத்தன்மை இருக்கு. AIADMK கிட்ட வந்தா அந்த 2 4 சீட்டு 2 சீட்டு 5 சீட்டா கொடுத்தாலும் ஒரு சீட்டு கூட கன்வெர்ட் ஆகாதுங்கிற நிலை தானே இப்ப இருக்கு. அதனால அந்த ஒரு வலிமையான கூட்டணி நான் முன்னாடியே சொன்ன மாதிரி தான், தோக்கிற வரைக்கும் அவங்க ஒன்னாதான் சார் இருப்பாங்க. ஒரு தடவை அவங்கள தோக்கடிச்சாதான் அந்த கூட்டணி செதறும். அது வரைக்கும் அவங்க ஒன்னாதான் இருப்பாங்க. அவங்களுக்கு அதுல அரசியல் ஆதாயம் இருக்கு. மற்ற கட்சிகளுக்கு ஸ்டாலினால ஆதாயம் இருக்கு, ஸ்டாலினால மற்ற கட்சிகளுக்கு ஆதாயம் இருக்கு. அப்படியே இருக்கும் பொழுது அவங்க மாறவே மாட்டாங்க, அப்படியே தான் கொண்டு போயிட்டு இருப்பாங்க கூட்டணியை. இது வந்து ரொம்ப பிராக்டிக்கலா சொல்றேன் நான். ஒரு முறை அவர்கள் தோற்கடிக்கப்படும் வரை அந்த கூட்டணி அப்படியே தான் இருக்கும். அவங்க எங்கேயும் போக மாட்டாங்க, சேர்ந்துதான் இருப்பாங்க.
நான் அந்த கேள்வி கேட்க வந்து என்னன்னா, நீங்க சொன்ன மாதிரி 21ல இருந்து 24, 19ல இருந்து 24 வரைக்குமே கூட்டணியோடு தான் இருக்காங்க. கூட்டணி உருவானது கூட்டணி 24 வரைக்கும் அப்படியே காம்பாக்டா இருக்காங்க, இம்பாக்டா இருக்காங்க அவங்க.
2018 உருவானது இந்த கூட்டணி.
ஆனாலும் கூட ஏன் ஒன்றும் கேண்டிடேட் அனௌன்ஸ் பண்ண மாட்டேன்றாங்க? பிரிச்சு கொடுத்தாச்சு, யார் யாருக்கு எவ்வளோ எவ்வளோ பிரிச்சு கொடுத்தாச்சு. ஆனா ஏன் கேண்டிடேட் ஒன்றும் கூட அனௌன்ஸ் பண்ணாம இந்த தைரியத்தை என்ன ஒரு பயமா அவங்களுக்கு? எதிர்கட்சியிலிருந்து அனௌன்ஸ் பண்ணட்டும், அதுக்கப்புறம் நம்ம பாத்துக்கலாம் அப்படின்னு.
எதிர்கட்சியிலேருந்து அனௌன்ஸ் பண்ணட்டும்னு அவங்க வெயிட் பண்றாங்கன்னு தான் நினைக்கிறேன். யார் கேண்டிடேட்டுன்னு பார்த்து அதுக்குண்டான ஒரு சோசியல் இன்ஜினியரிங்கை பண்ணலாம்னு நினைக்கிறாங்க அப்படின்னு சொல்லலாம்.
அப்ப அது ஒரு பயம் தானே அது பேரு.
ஆனா அவங்கள பொறுத்த வரைக்கும் ப்ராக்டிக்கல் பாலிடிக்ஸ்ன்னு சொல்லுவாங்க அவங்க. நம்ம அது பயம்னு சொல்லலாம், தப்பு இல்லை. ஆனா அவங்கள பொறுத்த வரைக்கும் அது ப்ராக்டிக்கல் பாலிடிக்ஸ்ன்னு தான் அவங்க சொல்லுவாங்க. அவங்க என்ன கேண்டிடேட் போடுறாங்க, நான் முன்னாடியே சொன்ன மாதிரி திமுக கேண்டிடேட் அனௌன்ஸ் பண்ணாம இருக்கலாம், ஆனா பாஜக கேண்டிடேட் அனௌன்ஸ் பண்ணாம இருக்கக்கூடாது. எனக்கு தெரிந்த வரையில் நாளைக்கு, அதாவது மார்ச் 18 திரு மோடி அவர்கள் கோயம்புத்தூர் வரும்பொழுது அவங்க அந்த அலையன்ஸ் கேண்டிடேட்ஸ்லாம் அனௌன்ஸ் பண்ணிடுவாங்கன்னு எதிர்பார்க்கப்படுகிறது. அட்லீஸ்ட் அப்பவாவது பண்ணணும். ஏன்னா நாமினேஷன் ஃபைல் பண்றதுக்கு ஸ்டார்ட் பண்ற டேட்டு மார்ச் 20ன்னு நினைக்கிறேன்.
ம்.
மார்ச் 20, மார்ச் 28க்குள்ள நாமினேஷன்ஸை ஃபைல் பண்ணி ஆகணும்.
ஆமா.
மார்ச் 20க்கு இன்னும் 2 நாள் தான் இருக்கு. இவங்கள்ட்ட கேண்டிடேட் லிஸ்ட்லாம் வச்சுன்னு தான் இருந்தாங்க. ஆனா பாமக கூட்டணியை பத்தி இன்னும் பேச்சுவார்த்தை போகிறது, கூட்டணி பேச்சுவார்த்தை I think completed நினைக்கிறேன். எந்தெந்த சீட்டு வேணுங்கிறதுல இன்னும் டிஸ்கஷன்ஸ் போயிட்டு இருக்கு. இன்று இரவுக்குள்ள அதெல்லாம் முடிஞ்சு அவங்க ஒரு கேண்டிடேட் அனௌன்ஸ் பண்ணணும்னு நினைக்கிறேன். நான் இதைத்தான் முன்னாடியே சொன்னேன். இதுல முக்கியமான பாஜக தான் கேண்டிடேட்ஸை உடனே அனௌன்ஸ் பண்ணணும். எந்த இடத்துல வளரும் கட்சிகள் இருக்கோ, வளர்ந்த கட்சிகள் பண்ற விஷயத்தை வச்சு கம்பீட் பண்ணக்கூடாது. அவங்க எப்படி போறாங்கன்னு பார்க்கக்கூடாது. வளரும் கட்சிகள் எல்லா விஷயத்திலையும் ஒன் ஸ்டெப் அஹெடா தான் இருக்கணும். இவங்க இதுக்குள்ளேயே கேண்டிடேட்ஸ் எல்லாம் அனௌன்ஸ் பண்ணியிருக்கணுங்கிறதா என்னுடைய ஒப்பீனியன். எந்த ஒரு 3 சீட்டுல வந்து அந்த அக்ரிமெண்ட் வரலையோ அந்த 3 சீட்டுக்கு பதிலாக இன்னொரு 3 சீட்டு தரணும். அந்த 6 சீட்டை மட்டும் ஒதுக்கி வச்சுட்டு பாக்கி 33 சீட் இருக்கே Tamilnadu ல, பாண்டிச்சேரி இருக்கே, பாண்டிச்சேரியும் சேர்த்து 40 சீட்டு.
ம். ஆமா
இந்த 6 சீட்டை தனியாக ஒதுக்கி வச்சுட்டு பாக்கி 34 சீட்டுக்காவது மற்ற கூட்டணி கட்சிகளோடெல்லாம் பேசி கேண்டிடேட்ஸ் இதுக்குள்ள அனௌன்ஸ் பண்ணியிருக்கணும் BJP ன்னு தான் என்னுடைய ஒப்பீனியன். Tamilnadu BJP அது நாளைக்காவது பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமா, நீங்க சொல்ற பாத்தீங்கன்னா கேரளால நேத்து வந்து ஸ்டேஜ்ல அனௌன்ஸ் பண்ணாரு. எல்லா கேண்டிடேட்டும் வந்து அனௌன்ஸ் பண்ணி எல்லாருக்கும் வந்து பிரதமரோட கை கொடுக்குற மாதிரி ஒரு இது கொண்டு வந்திருந்தாங்க கேரளால. BJP வந்து கேண்டிடேட்ஸ் அனௌன்ஸ் பண்ணி முடிச்சுட்டாங்க அவங்க ஸ்டேஜ்ல வச்சு.
அதே மாதிரி ஒரு செட்டப், அதே மாதிரி ஒரு விஷயம் தான் இங்கேயும் எதிர்பார்க்கிறாங்கன்னு நினைக்கிறேன். ஒருவேளை பிரதமர் இங்க நாளைக்கு வரும் பட்சத்தில் கோயம்புத்தூர்ல ஸ்டேஜ்லேயே அந்த மாதிரி இன்ட்ரடியூஸ் பண்ணுவாங்களா அப்படிங்கிற ஒரு தாட் ப்ராசஸும் இருக்கு. அது நடக்குமா நடக்காதான்னு தெரியல. ஆனா அப்படி நடந்தா நல்லது. அந்த மாதிரி தான் இன்ட்ரடியூஸ் பண்ணணும். ஜெயலலிதா அவர்கள் நாடாளுமன்ற தேர்தல்களுக்கு பார்த்தீங்கன்னா கேண்டிடேட்ஸ் அப்படிதான் இன்ட்ரடியூஸ் பண்ணுவாங்க. அவங்க ஒரு ஏதோ ஒரு திருச்சியிலேயோ மதுரையிலேயோ கோயம்புத்தூர்லேயோ சென்னையிலேயோ ஒரு மிகப்பெரிய மீட்டிங் வச்சு அந்த மீட்டிங்கில் 40 சீட்டுக்கும் கேண்டிடேட்ஸ் அனௌன்ஸ் பண்ணுவாங்க.
ஆமாம்.
ஸோ அப்படி பண்ணுறது தான் நல்லதாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா கேண்டிடேட் லிஸ்ட்டு இப்போ அவங்கள்ட்ட ரெடியாக தான் இருக்கணும். ஆனால் இதுக்குள்ளே வெளியில் வந்திருக்கணும், நாளைக்கு வரும்னு எதிர்பார்க்கிறேன்.
இப்போ Tamilnadu ல தான் 3 கூட்டணி அமைஞ்சிருச்சு. பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா திமுக தலைமையில் ஒரு கூட்டணி, AIADMK தலைமையில் ஒரு கூட்டணி, அப்புறமாட்டு பார்த்தீங்கன்னா BJP தலைமையில் ஒரு கூட்டணி.
ம்
அதில் ஒரு முக்கியமாக இந்த வாட்டி பேசணும்னா எல்லாரும் யோசிச்சாங்க, BJP தலைமையில் ஒரு கூட்டணியா? இதுக்கு முன்னாடி ஒரு 2 மாதம் 3 மாதம் முன்னாடி BJP தலைமையில ஒரு கூட்டணி அமைக்க முடியுமா? அவங்க எப்பயுமே AIADMK கூட இருக்க போறாங்க, கொடுக்குற ஒரு 4 சீட்டு 3 சீட்டு வாங்கிட்டு போயிடுவாங்க அப்படின்னு தான் எனக்கு தெரிஞ்ச இவர் எதிர்பார்த்திருப்பார், இபிஎஸ் அவர்கள் எதிர்பார்த்திருப்பார்.
ம்
ஆனா அண்ணாமலை வந்த பிறகு தன்னோட தலைமையில ஒரு கூட்டணி அமைச்சே தீரணும் அப்படின்ற ஒரு ஸ்டேஜ் எடுத்திருக்காரு. அதோட ரிசல்ட்டும் என் மண் என் மக்கள்ல ஓரளவு நல்லா தெரியுது. அந்த ரிசல்ட் இந்த தேர்தலில் வருமா? 25ல இருந்து 30% எதிர்பார்க்கிறார் அவர். அந்த 25ல 30% சீட் கன்வர்ஷனா ஒரு 10 சீட்டு அது மாதிரி வருமா?
சார், சீட் என்னங்கிறத பற்றி பேசலாம். ஓட் ஷேரை பற்றி பேசும்போது அவர் 25லேருந்து 30% நேஷனல் டிவியில் எல்லாருக்கும் எதிர்த்தாப்புலையும் சொல்லியிருக்காரு. அவர் அவருடைய, நான் முன்னாடியே சொன்ன மாதிரி அவர் அவருடைய டீம் வச்சு கிரவுண்ட் லெவலில் சர்வே பண்ணியிருக்கலாம். இரட்டை இலக்கத்தில் ஓட் ஷேர் கூடுங்கிறதுல எனக்கு எந்த விதமான சந்தேகங்களும் இல்லை. அது ஒரு 15லேருந்து 20 வரைக்கும் போகுங்கிறது தான் என்னுடைய ஒப்பீனியன். அவர் அதே மேலே பூஸ்டப் ஆகி 25ன்னு சொல்றார். ஆனால் இப்போ கிரவுண்டில் 15லேருந்து 20ன்னா போலிங் டே இன்னைக்கு அது 22லேருந்து 23க்கு போகும். என்டிஏ கூட்டணிகளோட சேர்ந்து அது 30%க்கு போகுங்கிறது தான் என்னுடைய எண்ணம். 25% தாண்டினா தான் சீட்டு கன்வெர்ட் ஆக ஆரம்பிக்கும். அது வரைக்கும் ஓட் ஷேர் தான் அதிகமாகிட்டே இருக்கும். 19லேருந்து 23, 23வது மினிமம் 23% ஓட்டிங் பர்சன்டேஜ் 23 தாண்டினா தான் சீட்டு கன்வெர்ட் ஆக ஆரம்பிக்கும். அப்படி ஒருவேளை 23க்கு கீழே இருந்து 15லேருந்து 20%க்குள்ளேயே இருந்து சீட்டு கன்வெர்ட் ஆகணும் அப்படின்னா ஒரு பர்டிகுலர் கான்ஸ்டிடுவன்சியில் வந்து ரொம்ப இம்பேலன்ஸ்டா ஓட்டிங் நடக்கணும். அது நடக்கிறதுக்கு சில தொகுதிகளில் வாய்ப்பு இருக்கு, அதுதான் உண்மை. அதை வச்சுதான் அவர் சொல்றாருன்னு நினைக்கிறேன். எவ்வளவு சீட்டு வருங்கிறத பொறுத்து நம்ம பார்க்கலாம். எந்தெந்த சீட்லலாம் அவங்களுக்கு சான்ஸ் இருக்குங்கிறத பார்க்கலாம். அந்த சீட் பேரையே இப்போ கூட நம்ம டிஸ்கஸ் பண்ணலாம், ஏன் அதனால சொல்றோம் அப்படிங்கிறதையும் டிஸ்கஸ் பண்ணலாம். ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் நல்ல வளர்ச்சி இருக்குங்கிறது தான் என்னுடைய ஒப்பீனியன். அதிமுகவிலிருந்து அவர்கள் பிரிந்து வந்தது தான் சரியான முடிவு. பாஜகங்கிற கட்சி Tamilnadu டில் வளரணும்னா இன்னொரு கட்சிக்கு சபார்டினேட்டாவே இருந்தால் வளரவே முடியாது. ஒரு சில பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா 2029 வரைக்கும் அப்படியே பொன்சாய் மரமாவே இருந்துட்டு போயிடட்டும் பாஜக, ஏதோ ஒருத்தர் மேல சவாரி பண்ணிட்டே இருக்கட்டும், அப்போ Tamilnadu காங்கிரஸ் கட்சி மாதிரி ஆயிடும் பாஜக. Tamilnadu காங்கிரஸ் கட்சி ஏதோ ஒரு திராவிட கட்சியின் முதுகுல சவாரி செஞ்சுட்டே இருக்கும். இப்ப கண்டினியூஸா திமுக முதுகுல சவாரி செய்யறாங்க, AIADMK முதுகுலையும் சவாரி செஞ்சுட்டு இருக்காங்க. ஆனஸ்டா சொல்லணும்னா பாஜகவும் இப்போ வரைக்கும் அதை தான் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்பதான் முதல் தடவையா அதுல இருந்து பிரிந்து வெளியில வந்திருக்கிறார்கள். ஒரு மாற்றத்துக்கான அரசியல்னா இந்த மாதிரி அவங்க அதிமுகவிலிருந்து பிரிஞ்சு வந்தா தான் அது நடக்கும்.
அதாவது நீங்க சொல்றதை பாத்தீங்கன்னா இப்ப வந்து ஸ்டாலின் அவர்கள் வந்து காங்கிரஸ் யார் யார் நிக்கணும், எந்தெந்த சீட்ல யார் யார் நிக்கணும் அப்படி அறிவாலயத்தில் டிஸ்கஸ் பண்றாங்க. அது மாதிரி இப்ப வந்து அதிமுகவோட ஆபீஸ்ல போய் BJP யோட டிஸ்கஷன் நடக்குமா அப்படி?
அந்த அப்படிதான் நடந்தது 2019ல. 2019ல என்ன சீட்டு கொடுத்தாரு? லோக்சபா. போன தடவை அசம்பிளி எலெக்ஷனை பத்தி பேசணும். லோக்சபால என்னென்ன சீட்டு கொடுத்தார்? தூத்துக்குடி, சிவகங்கை. சிவகங்கையில இப்போ டிடிவி தினகரன் அவர்கள் கூட்டணியில இருக்கும்போது சிவகங்கை ஒரு ஃபைட்டிங் சான்ஸ். அங்க இருக்கிற முக்குலத்தோர் கம்யூனிட்டி எல்லாம் பகைச்சிட்டு அங்க இருக்கிற நகரத்தார் கம்யூனிட்டி, தேவாந்திர குல வேளாளர் கம்யூனிட்டி எல்லாம் edappadi palanisamy மேல அவ்வளோ கோபமா இருக்கும் பொழுது கார்த்தி சிதம்பரத்துக்கு எதிராக ஒரு சீட்டை கொடுத்தார். இந்த மாதிரி தான் இப்பவும் கொடுத்துருப்பாரு அங்க இருந்திருந்தா. அதைத்தான் அவர் எதிர்பார்த்தார். edappadi palanisamy அவர்களும் எதிர்பார்த்த போது, ஏன்னா edappadi palanisamy அண்டர் எஸ்டிமேட் பண்ண வேண்டியதில்லை நம்ம. அவர் நல்ல ஒரு கால்குலேட்டடா பாலிடிக்ஸ் பண்ணக்கூடிய ஒரு மனிதர். அவர் அதைத்தான் இந்த தடவை எதிர்பார்த்தார்.
ஆனா கால்குலேஷன் மிஸ் ஆயிடுச்சு சார் இந்த வாட்டி அவருக்கு இல்ல சார்.
நாம் பயங்கரமா மிஸ் ஆயிடுச்சு. அவர் யாரோ பேசுறவங்க பேச்சை கேட்டு ரொம்ப தப்பாட்டம் ஆடிட்டாருன்னு தான் நான் நினைக்கிறேன். அது எந்த அளவு எலெக்ஷன்ல ரிசல்ட்ஸ்ல ரிஃப்ளெக்ட் ஆகும்னு எனக்கு தெரியல. மூணாவது இடம் அந்த மாதிரி எல்லாம் போயிட்டார். சரியான கூட்டணி இல்லாம, சரியான தேர்தல் வியூகம் இல்லாம மூணாவது இடம் அப்படின்லாம் போயிட்டாருன்னா அதுக்கப்புறம் அவருக்கு நெகோசியேட்டிங் பவரும் இருக்காது. ரெண்டாவது அதிமுகலேயே இவர் பண்ணின தப்பான ஸ்ட்ராட்டஜினால தான் இப்படி போச்சுங்கிற பேச்சும் வரும். ஸோ அதை அவர் எப்படி மேனேஜ் பண்ண போறாருன்னு தெரியல. அவர் ஒரு சில பேரோட பேச்சை கேட்டு தான் அப்படி பண்ணாருங்கிறது நமக்கு தெரியும். ரொம்ப டோட்டலாக வந்து சார், அவர் எங்க இடத்துல எனக்கு அந்த கால்குலேஷன் புரியவே இல்லைன்னா, பாஜகவோட கூட்டணி வச்சதுனால கிறிஸ்டியன் முஸ்லீம் ஓட்ஸ் வரலன்னு அவர் நினைக்கிறார். நான் ஒரு டேட்டா சொல்றேன். ஜெயலலிதா இருந்தப்பவே அதிமுகவுக்கு, ஜெயலலிதா தலைமையிலான அதிமுகவுக்கு கிடைச்ச கிறிஸ்டியன் முஸ்லீம் ஓட்ஸ் 2% ஓட்டு தான். மொத்தம் 16, 17, 18% இருக்காங்கன்னு நினைக்கிறேன். 16 17 இருக்காங்க. இவர் வந்து நம்ம பீட்டர் அல்போன்ஸ் அவர்கள் வந்து கிட்டத்தட்ட நாங்கள் வந்து 20% இருக்கோம் கிறிஸ்டியன் முஸ்லிம்ஸ்னு அவர் கிளைம் பண்றாரு. இருக்கலாம், ஒருவேளை அந்த சென்சஸ் எடுத்து பார்த்தா இருக்கலாம். எனக்கு தெரிஞ்ச வரை 16லேருந்து 18% இருக்காங்க. அதுல ஜெயலலிதா தலைமையினால அதிமுகவுக்கு கிடைச்சது 2% ஓட்டு தான். இந்த 2% ஓட்டு அவங்கள வெற்றி தோல்வியை தீர்மானிச்சது இல்ல. 18% கிறிஸ்டியன் முஸ்லிம்ஸுக்கும் ஆளுக்கு ஒரு ஒரு ஓட்டு தானே சார் இருக்கு. அவங்க என்ன ஆளுக்கு 5-5 ஓட்டா போட போறாங்க? அவர் என்ன ஐடியால அப்படி பண்ணாருன்னு தெரியல. இருந்தாலும் அவர் அங்க போய் பார்க்கணும். அது அவரை பொறுத்த வரையுமே இது சரியான ஒரு முடிவுன்னு தான் நான் நினைக்கிறேன். என்ன நடக்கிறதுன்னு பார்க்கலாம்.
இப்ப BJP பொறுத்த வரைக்கும் இப்ப அண்ணாமலை தலைமையில ஒரு கூட்டணி, அண்ணாமலை யாரும் அதை மாதிரி எதிர்பார்த்திருக்க மாட்டாங்களா? இது மாதிரி ஒரு கூட்டணி வந்து அண்ணாமலையால கட்டமைக்க முடியும், அவருக்கு வந்து அந்த திறமை இருக்கு அப்படின்னு இவர் வந்து தப்பு கணக்கு போட்டிருப்பாரு. இல்ல அவரால் முடியாது, நம்ம காலில் தான் வந்து கிடப்பாங்க BJP அப்படின்னு அவர் நினைச்சிருப்பாரா இபிஎஸ்?
சார், அவருடைய ப்ராப்ளம் என்னன்னா அவருடைய ஸ்ட்ரென்த் வந்து இன்னும் ப்ரூவ் ஆகலை, நிரூபிக்கப்படலை.
அவர் சந்தித்த தேர்தல்கள்லாம் ஒன்று ஒன்றா பாருங்க. அவர் வந்து சீஃப் மினிஸ்டராக இருக்கும்போதே 20 தொகுதிகளுக்கு இடைத்தேர்தல் நடந்ததுன்னு நினைக்கிறேன். அதில் அவருக்கு தேவையான 8 சீட்டை மட்டும், 8 13 சீட்டோ என்னமோ வேணும் அவருக்கு, அதை மட்டும் ஜெயிச்சு அவர் சீஃப் மினிஸ்டராக ரீட்டைன் ஆகிட்டார்.
23 13 சீட்.
மிச்சத்தெல்லாம் தோத்தார். அவர் சீஃப் மினிஸ்டராக கன்ஃபார்ம் ஆன உடனே விக்கிரவாண்டி நாங்குநேரியில் இடைத்தேர்தல் நடந்தது, அதை ஜெயிச்சார். அதை தவிர 2019 எலெக்ஷன் தோத்தார். அவர் ஆட்சியில் இருக்கும்போதே இடைத்தேர்தல்களில் நிறையா, உள்ளாட்சி தேர்தல்களில் தோத்தார். 2021 தோத்தார். மறுபடியும் உள்ளாட்சி தேர்தல்களில் தப்பான வியூகங்கள்னால தோத்தார். இப்படி தொடர்ச்சியாகவே ஒரு ரிசல்ட் காமிக்காம இருக்கிறவங்களை நம்பி கூட்டணி போக மாட்டாங்க. அதுக்கு சென்ட்ரல் கவர்மெண்ட்ல யாரு கவர்மெண்ட் வரப்போறாங்கன்னு தெரியும். இங்க ஒரு டைனமிக் லீடர் இருக்கார், அவங்கள நம்பி போலான்னு தான் எல்லா கூட்டணி கட்சியும் நினைப்பாங்க. அவருடைய பலத்தை அவர் ப்ரூவ் பண்ணதுக்கு அப்புறம் தான் அவருக்கு கூட்டணிகள் வரும். ஸோ அந்த இடத்துல தான் அவரை விட்டு கூட்டணி கட்சிகள் விலகி போனாங்க. You have to prove yourself.
ஆப்போசிஷன்ல அண்ணாமலைக்கு வந்து இது வரைக்கும் நீங்க சொல்ற மாதிரி அதே இது கேண்டிடேட் இப்படி எடுத்துக்க கூட அண்ணாமலை இது வரைக்கும் ப்ரூஃப் பண்ணல, அவரும் இது வரைக்கும் பண்ணல.
Prove பண்ண.
ஆனாலும் அண்ணாமலை மேல எப்படி ஒரு நம்பிக்கை இவ்வளவு கட்சிகள் எல்லாருக்கும் வந்து சேர்றாங்க?
அவர் ஒரு டைனமிக் லீடரா இருக்கார். மோடி தான் அடுத்து பிஎம் வரப்போறாருன்னு எல்லாருக்கும் தெரியும். அவர்கிட்ட ஒரு செல்வாக்குள்ள லீடரா இருக்கார். அன்னைக்கு இதுல பல்லடத்துல கூட பார்த்தோம், திருப்பூர்ல அண்ணாமலை தோளை கட்டி கொடுத்து, அதெல்லாம் சாதாரணமா ரொம்ப மோடி பண்ண மாட்டார் பப்ளிக்கா.
ஆமா, ரெண்டு பேருக்கு தான் பண்ணிருக்காரு எனக்கு தெரிஞ்சு.
ஆமா
மத்த யாரும் தொட்டது ஒண்ணு ஆதித்யநாத், யோகி ஆதித்யநாத் தொட்டு பேசியிருக்காரு.
ஆமா ஆமா ஆமா.
லாஸ்ட் எலெக்ஷன்ல தோல்ல கை போட்டுட்டு போன மாதிரி ஒரு ஸ்டில் பார்த்தோம். அடுத்தது பார்த்தோன்னா அண்ணாமலை அவர்கள்
அவர் யாரையும் அப்படி தொட்டெல்லாம் பேசியே பார்க்க முடியாது. நீங்க அண்ணாமலை அப்படி பண்றார், அவருக்கு மோடி கிட்ட அவ்வளவு செல்வாக்கு இருக்கு. சார், அரசியல்ங்கிறது அவங்களுக்கு என்ன பெனிஃபிட்டுங்கிறது தான் எல்லா கட்சியும் பார்ப்பாங்க. இப்ப இங்க ஜெயிக்கிறது தோக்குறதுன்னு என்ன ரிசல்ட் வந்தாலும் சென்ட்ரல் கவர்மெண்ட்ல மோடி தான் பிரைம் மினிஸ்டருங்கும் போது அது மூலமா தன் கட்சிகளுக்கோ தங்களுக்கோ ஏதாவது ஆதாயம் இருக்கான்னு அவங்க பார்ப்பாங்க. லோக்கலா இங்க ஸ்டேட்ல எடப்பாடி அவர்கள் தன்னை ப்ரூவ் பண்ணிட்டாருன்னா அதுக்கப்புறம் இவர்கிட்டயும் வர ஆரம்பிப்பாங்க. இது ஒரு நேச்சுரல் பினாமினன்.
பண்ணுவாரா?
இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் எனக்கு பயங்கரமான சந்தேகம் தான். என்னை பொறுத்த வரைக்கும் என்னுடைய கால்குலேஷன் அவர் கொஞ்சம் தப்பாட்டம் ஆடிட்டாருன்னு தான் நினைக்கிறேன். தேவையில்லாத தப்பாட்டம் ஆடிட்டாரு. இப்போ அவருக்கு கூட்டணி கட்சிகளே யார் இருக்கான்னு தெரியல. தேமுதிக வேணா போகலாம்னு நினைக்கிறேன், எனக்கு தெரியல. அவங்க இங்கேயும் பேசிட்டு இருக்காங்க அங்கேயும் பேசிட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன். தேமுதிக போகலாம்னு நினைக்கிறேன். பாமக முடிவு பண்ணிட்டாங்கன்னு தான் நினைக்கிறேன். கூட்டணி முடிவு பண்ணிட்டாங்கன்னு தான் நினைக்கிறேன். அந்த சீட்ல தான் பிரச்சனை போயிட்டு இருக்குன்னு நினைக்கிறேன். அது என்ன நடக்கிறதுன்னு தெரியல. அதனால இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் அவருடைய வியூகங்கள் கூட்டணி விஷயத்துல அட்லீஸ்ட் அளிக்கவில்லைன்னு தான் நினைக்கிறேன். அதுக்காக அவரை கம்ப்ளீட்டா வாஷ் அவுட் ஆவாரெல்லாம் நான் எதிர்பார்க்கல. மேற்கு மண்டலங்கள்ல அவருக்கு சிக்னிஃபிகண்ட் ஓட் ஷேர் இருக்குங்கிறது தான் உண்மை.
அதான் நான் கேட்கணும்னு நினைச்சேன். இப்போ கொங்கு மண்டலத்தை ஒரு பிரஸ்டேஜ் இஷ்யூவா மாறிடுமா அண்ணாமலை அவர்களுக்கும் எடப்பாடி அவர்களுக்கும்? முக்கியமாக இந்த கொங்கு மண்டலத்தை பொறுத்தவரை யார் அதிகமாக வின் பண்ண போறாங்க அப்படின்ற ஒரு இது வந்துருமா?
சார், edappadi palanisamy
சப்போஸ் வந்து அண்ணாமலை அவர்கள் கோயம்புத்தூர் நிற்கிறாருன்னா அந்த தொகுதி மட்டும் இல்லாம சுத்தி இருக்க கொங்கு பெல்ட் மொத்தமா வந்து அவருக்கு ஒரு இம்பாக்ட் ஆகுமா?
இம்பேக்ட் ஆகும், இம்பேக்ட் ஆகும், இம்பேக்ட் ஆகும். ஆனால் அவர் நிற்கிறாரான்னு எனக்கு தெரியாது. இப்போ வரைக்கும் நாளைக்கு கேண்டிடேட் அனௌன்ஸ் பண்ணாதான் தெரியும். நின்னார்னா இம்பேக்ட் ஆகும். சார், edappadi palanisamy அவர்களுடைய மெயின் ப்ராப்ளமே அண்ணாமலை அவர்கள் அவருடைய வெள்ளாள கவுண்டர் சமுதாயத்திலிருந்தே வரக்கூடிய ஒரு யங் அண்ட் வைப்ரண்ட் லீடர். இப்போ அண்ணாமலை அவர்கள் அந்த பகுதியிலேருந்து மேற்கு மண்டலத்திலிருந்தே வந்திருந்தா கூட, வேற ஒரு சமுதாயத்திலிருந்து வந்திருந்தாருன்னா கூட அவ்வளவு பிரச்சனை இருந்திருக்காது. இப்போ அவங்களோட கோர் ஓட் பேங்க் வெள்ளாள கவுண்டர் வன்னியர்களுக்கு 10.5% இடஒதுக்கீடு தந்ததுனால வன்னியர்கள், அப்புறம் அங்கங்க ஒரு சில பேர் தான். மற்றபடி அவங்களுக்கு இப்போ ஓட் பேங்க்னு பெருசாக இருக்கிறதா எனக்கு தெரியல. AIADMK முன்னாடி பறையர் சமுதாயம் எல்லாம் எம் பிளாக்கா அவங்களுக்கு ஓட்டு போட்டுருந்தாங்க, இப்போ எப்படின்னு தெரியல. ஆனா
ஒரு அதை மட்டும் கட் பண்ணி வரையற கட் பண்ணி
இப்போ வந்து என்
மறந்துடாத
பிளாக்கா வந்து அவங்களுக்கு இவங்க தான் ஓட்டு போடுறாங்க, வன்னியர்கள் வெள்ளாள கவுண்டர்கள் தான் ஓட்டு போடுறாங்க.
மற்ற சமுதாயத்தினர்
இப்போ மற்ற சமுதாயத்தினர்கள் வாக்கு அவருக்கு பெருசா இருக்கிறது இல்லை. இவர் யங் அண்ட் வைப்ரண்ட் லீடர், அவருடைய சமுதாயத்திலேருந்தே வந்த லீடர், அதே மேற்கு மண்டலத்திலேருந்து வந்த லீடர். ஸோ எடப்பாடி அவர்களுக்கு பிரச்சனையே அதுதான் அந்த இடத்துல. ஸோ அதனால அவருடைய ஒரு பர்டிகுலர் கோர் ஓட் பேஸே வந்து ஷேக் ஆகுதுங்கும் போது அவருக்கு கோபம் வருது. அந்த கோபத்தை எப்படி காமிக்கிறதுன்னு தெரியாம என்னென்னமோ
டெல்லியில போய் அவரை தூக்கணும் அப்படின்னு.
டெல்லியில போய் அவர், அதாவது இன்னொரு கட்சியினுடைய தலைவரை போய் டிஸ்மிஸ் பண்ணுங்கன்னு இவர் போய் எப்படி பேச முடியும்? அதைத்தெல்லாம் பண்ணார் அவர். ஏன்னா காரணம் இதுதான், அவர் சமுதாயத்திலிருந்தே அவர் வரக்கூடிய அதே மேற்கு மண்டலத்திலிருந்தே அவரை விட எங்க எனர்ஜெட்டிக்கா இருக்கக்கூடிய ஒரு லீடர், ஒரு மாஸ் லீடரா இருக்கார். He's a crowd puller Annamalai. அதனால ஆப்வியஸ்லி
சார், இப்ப பிரச்சாரம் நாளை இருந்து இன்னைக்கு இருந்து ஆரம்பிச்சிருப்பாங்க வச்சுக்கோங்க. எப்படி அமைய போது? திமுக என்ன சொல்லி வாக்கை கேட்கும், அதே மாதிரி அதிமுக என்ன சொல்லி வாக்கை கேட்கும்? திமுக ஓகே, இந்தியா கூட்டணியில் இருக்காங்க, BJP பத்தி பேசுவாங்க. ஆனா அதிமுக எதை சொல்லி வாக்கு கேட்பாங்க?
அதிமுகவுக்கு ஃபர்ஸ்ட் மேஜர் மைனஸ் அவங்கள்ட்ட பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட் இல்லை. இது பிரைம் மினிஸ்டருக்கான எலெக்ஷன். பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட் திமுகவுக்கு இல்லைன்னு சொல்ல முடியாது. அதான் முன்னாடியே நான் சொல்லியிருக்கேன், காங்கிரஸே ராகுல் காந்தியை பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட்டா சொல்லினாலும் ஸ்டாலின் சொல்லிடுவார். அவருக்கு அதுல லாபம் இருக்கு. டவுன் சவுத்துலலாம், டவுன் சவுத்தா இருக்கட்டும், நார்தன் பார்ட்ஸ் ஆஃப் Tamilnadu வா இருக்கட்டும், வட மாவட்டங்கள்லையும் சரி தென் மாவட்டங்கள்லையும் சரி, ராகுல் காந்தியை பிரைம் மினிஸ்டர்னு சொல்றது ஸ்டாலினுக்கு லாபம் இருக்கு. ஏன்னா அந்த ஃபேமிலி மேல இங்க ஒரு சிம்பத்தி இருக்குங்கிறத நான் முன்னாடியே சொல்லியிருக்கேன். அவர் சொல்லிடுவார், மற்றவங்க சொல்லலையே கேட்க வேணாம், இவர் சொல்லிடுவார். எங்களோட பிஎம் கேண்டிடேட் ராகுல் காந்தின்னு இவர் சொல்லிடுவார். காங்கிரஸே சொல்ல மாட்டாங்க, ஆனால் இவர் சொல்லிடுவார். இவங்களுக்கு நம்ம BJP க்கு கவலையே இல்லை, மோடி தான் பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட்னு தெரியும். மோடியை முன்னிறுத்தி தான் பிரச்சாரமே பண்ணுவாங்க. அதிமுகவுக்கு முதல் பிரச்சனை யாரை பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட்னு சொல்லுவாங்க. ஒரு ஒரு தொகுதியிலையும் போய் பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட் இவங்களுக்காக ஓட்டு போடுங்க, இவங்க தான் எங்க பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட்னு சொல்லணும். யாருக்காக ஓட்டு போடுவாங்க? யாருக்காக பிரைம் மினிஸ்டர், யாருக்காக ஓட்டு கேட்பாங்க?
எடப்பாடி எனக்கா ஓட்டு போடுங்கன்னு கேட்பாரா?
மோடியா லேடியான்னு ஜெயலலிதா அவர்கள் கேட்ட மாதிரி இவர் மோடியா எடப்பாடியான்னு கேட்க போறாரா தெரியல. அப்படி கேட்டாருன்னா அது பயங்கரமா ஓட்டை வந்து BJP சைடு தான் ஸ்விங் பண்ணும். அது எடப்பாடிக்கும் தெரியும், அவர் அந்த மாதிரிலாம் கேட்க மாட்டாருன்னு தான் நினைக்கிறேன். அதனால மெயின் ப்ராப்ளம் எடப்பாடிக்கு என்னன்னா யாரை பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட்டா சொல்லி போகணும்.
திமுக எதிர்த்து பேசுவாரா இல்லாட்டி BJP எதிர்த்து பேசுவாரா? என்ன ஒரு நிலையை எடுப்பார் அவர்?
அவர் திமுகவை எதிர்த்து பேசி இப்போ பேசித்தான் ஆகணும். ஏன்னா இப்போ இருக்கிற ஆன்டி எஸ்டாப்ளிஷ்மெண்ட் ஓட்டை தான் BJP யும் டார்கெட் பண்ணுவாங்க, அதிமுகவும் டார்கெட் பண்ணுவாங்க. ஆனால் BJP யை டார்கெட் பண்ணாக்க அவருக்கு என்ன ஒரு கொஸ்டின் வரும்னா, இப்போ 4 மாசம் முன்னாடி வரைக்கும் அவர் கூட்டணியில தான் இருந்தார். 2017-18லேருந்தே கூட்டணியில தான் இருந்தார். அவர் 5-6 வருஷம் கூட்டணியில தான் இருந்தார். அப்போ என்னென்ன நடந்ததுங்கிறது நமக்கு தெரியும். ஸோ BJP யை எதிர்த்து பேசும்பொழுது அதுக்குண்டான ரியாக்ஷன் என்னவா இருக்கும்? பேசித்தான் ஆகணும். ஏன்னா அப்போ தனியாக வந்துட்டார், தனியாக வெளியில வந்ததுனால பேசுறாங்க.
ஆமா ஆமா, பேச கொஞ்சம் கொஞ்சம் ஆரம்பிச்சிட்டாங்க.
இல்லை நல்லாவே பேசுறாங்க, கொஞ்சம் கொஞ்சம் இல்லை நல்லா தான் பேசுறாங்க. பட் அதுக்கு இம்பாக்ட் எப்படி இருக்கும்? திமுகவை பொறுத்த வரைக்கும் அவங்க இந்த 2-3 வருஷத்துல என்ன செஞ்சாங்க அதை இதெல்லாம் கேட்பாங்க. மகளிர் 1000 ரூபாய் கொடுத்தது, பஸ்ஸு ஃப்ரீயா விட்டது, அதெல்லாம் சொல்லி கேட்பாங்க. பட் இதெல்லாம் நேஷனல் பாலிடிக்ஸ் எப்படி இம்பாக்ட் பண்ணணும்னு எனக்கு தெரியல. ஆனால் Tamilnadu டில் அந்த கூட்டணிக்குன்னு ஒரு வேல்யூ இருக்குது, அது இருந்துன்னு இருக்கும் சார்.
ஆனா இன்னொரு விஷயம் கேட்கணும்னு நினைச்சேன் இந்த விஷயத்துல. இந்த பங்காளி பங்காளின்னு ரொம்ப நாளா சொல்லிட்டு இருக்காங்க. எனக்கு பாத்தீங்கன்னா இப்போ அந்த அதிமுக ட்ரெண்ட் கடைசி ஒரு 2-3 நாளா அவங்க எல்லாரும் பேசுறத பார்த்தா BJP யை டார்கெட் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. ஆனா திமுக பக்கம் பேசுறதே இல்லை. நேற்று என்ன ஒரு மீட்டிங்ல ஒரு நியூஸ் வந்திருக்கு, ஒரு பேப்பர்ல ஒரு நியூஸ் தான். திமுகவோட ஸ்டாலின் அவர்கள் முதலமைச்சர் வந்து ஒரு மீட்டிங் போட்டு உண்மையிட்டு வந்து அதிமுக சைலண்ட் ஆயிட்டாங்க, அவங்க BJP பத்தி பேச ஆரம்பிச்சிட்டாங்க, நம்மளும் BJP பத்தி பேச ஆரம்பிச்சிடலாம், நம்ம அதிமுக விட்டுடலாம் அப்படின்னு சொல்லியிருக்குதா ஒரு நியூஸ் வெளியில வந்திருக்கு. நீங்க அதை
அப்படி ஒரு வேளை நடந்தா அது அதிமுகவுக்கு மிகப்பெரிய பின்னடைவு. ஏன்னா அதிமுகன்னு ஒரு கட்சி வந்ததே திமுக எதிர்ப்புங்கிற புள்ளியில தான். ஏன்னா சித்தாந்த ரீதியா ஐடியாலஜிக்கலா அவங்க ரெண்டு பார்ட்டிக்கும் பெரிய வித்தியாசம் கிடையாது. ரெண்டு பேரும் ஒரே டிகேலேருந்து வந்த திராவிடர் கழகத்திலிருந்து வந்ததுதான் திராவிட முன்னேற்ற கழகமும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமும். சித்தாந்த ரீதியா அவங்கள்ட்ட வேறுபாடு கிடையாது. திமுகங்கிற தனி கட்சியினுடைய எதிர்ப்புக்காக தான் அதிமுகன்னு ஒன்று வந்தது. அதுல கொஞ்சம் எம்ஜிஆர் ஜெயலலிதா மாதிரி நேஷனலிஸ்டிக் மைண்ட் செட் இருந்த சில தலைவர்கள் இருந்தாங்க, அது வேற விஷயம். ஆனா திமுக எதிர்ப்பு அதிமுக விட்டால் அது அதிமுக வருங்காலத்தில் மிகப்பெரிய அழிவை சந்திக்குங்கிறதுல எந்தவித சந்தேகமும் இல்லை.
அதை அவங்க விட மாட்டாங்கன்னு தான் நினைக்கிறேன். அது அந்த மாதிரி ஒரு தோற்றம் இருக்கலாம். ஏன்னா திமுக எதிர்ப்புங்கிற ஒரு புள்ளியில தான் அந்த கட்சியே வந்தது. அப்ப அவங்களுடைய அதாவது ஒரு தீசிஸ்னு ஒன்று இருந்தால் அந்த தீசிஸை எதிர்த்து தான் ஆன்டி தீசிஸ் வரும். அந்த ஆன்டி தீசிஸ் எப்போ போகும் அப்படின்னா, இந்த தீசிஸே அழிஞ்சு போச்சுன்னா தான் அந்த ஆன்டி தீசிஸ்க்கு அப்புறம் வேலை இல்லாமல் போகும். இப்போ திமுகங்கிற ஒரு கட்சியை எதிர்த்து தான் அதிமுகங்கிற ஒரு கட்சி வந்தது.
ஆமா.
இப்போ அந்த திமுக எதிர்ப்பு அவங்க விட்டுட்டாங்கன்னா அப்புறம் அந்த கட்சி இருந்து எந்த பயனுமே இல்லைங்கிறது தான் அர்த்தம். அதை யாரு நல்லா ஸ்ட்ராங்கா அந்த திமுக எதிர்ப்பை பண்றாங்களோ அந்த திமுக எதிர்ப்பு ரொம்ப வலுவா பண்ணக்கூடிய கட்சிக்கு தான் திமுக எதிர்ப்பு வாக்குகள் போகும்.
ஏன்னா
திமுகவுக்கு விழ வேண்டிய வாக்குகள் திமுகக்கே போயிடும். திமுக எதிர்ப்பு வாக்குகள் திமுக எதிர்ப்பை யாரு ஸ்ட்ராங்கா பண்றாங்களோ அவங்களுக்கு தான்.
கடைசி ஒரு 2.5 வருஷம் நம்மளும் பார்த்துட்டு தான் இருக்கோம். அதிமுக வந்து அந்த அளவுக்கு வந்து எடப்பாடி அவர்கள் வந்து திமுக வந்து எந்த ஒரு பிரச்சனைன்னு பேசின மாதிரி தெரியல. ஏன்னா அண்ணாமலை அவர்கள் பேசின அளவுக்கு கூட அவர் பேசல அப்படின்றதுதான் நிதர்சனமான உண்மையா இருக்கு. அதுக்காக அந்த கேள்வி நான் கேட்க வந்தேன்.
இல்ல, அதுக்கு ரெண்டு காரணங்கள் இருக்கலாம். அதிமுக எப்பவுமே பார்த்தீங்கன்னா தோத்துட்டாங்கன்னா டார்மெண்டா தான் இருப்பாங்க. ஜெயலலிதா அவர்கள் இருக்கும்போதே அப்படிதான். ஜெயலலிதா அவர்கள் தோத்துட்டா முதல் 3-3.5 வருஷம் எதுவும் ஸ்டேட்மெண்ட் கூட கொடுக்க மாட்டாங்க. அடுத்து 1 இயர் கழிச்சு 1.5 இயர்ஸ் கழிச்சு எலெக்ஷன் வருதுன்னா தான் டக்குன்னு எழுந்துன்னு வந்து பயங்கர ஆவேசமா அந்த 1.5 வருஷம் ஒர்க் பண்ணுவாங்க. அது ஜெயலலிதா மாதிரி ஒரு கரிஸ்மேட்டிக் பர்சனுக்கு ஓகே.
எலெக்ஷன் வந்து கூட ஒன்றும் பேச ஆரம்பிக்கலையே அவரு.
இவரு என்ன ஐடியாவில் அப்படி பண்றாருன்னு எனக்கு தெரியல. நான் அந்த விஷயத்த சொன்னது பை நேச்சர் AIADMK அப்படிதான் பண்ணியிருக்காங்க முன்னாடி. ஆனா இப்போ அப்படி பண்ணுவாங்களா எனக்கு தெரியல.
அப்போ பார்த்தீங்கன்னா இன்னும் இதில் ஒரு 10 நாள், அதில் ஒரு 19 நாள், கிட்டத்தட்ட ஒரு 28 நாள் கிட்ட ஒரு எலெக்ஷன் கேம்பெயின் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. எப்படி நடக்க போகுதுன்றதை பார்ப்போம் சார்.
கண்டிப்பா
AIADMK எப்படி பிரச்சாரம் பண்ண போறாங்க, திமுக எப்படி பிரச்சாரம் பண்ண போறாங்க, BJP எதை வச்சு பிரச்சாரம் பண்ண போறாங்க, எந்தெந்த தலைவர்கள் Tamilnadu க்கு வர போறாங்க, மத்திய தலைவர்
தலைவர்கள் நிறைய Tamilnadu க்கு வருவாங்க சார். மத்திய அமைச்சர்கள் நிறைய வருவாங்க. மோடி அவர்களே இதுல ஒரு ரோட் ஷோ நடத்துவார்னு நினைக்கிறேன். சேலம்ல ஒரு ரோட் ஷோ பண்ணுவார்னு நினைக்கிறேன். திருச்சியில பண்ணலாம், ராமநாதபுரத்துல பண்ணலாம். இதெல்லாம் எனக்கு கிடைத்த ஆஃப்லைன் நியூஸ் தகவல்கள். அங்கெல்லாம் அவர் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. டவுன் சவுத்துக்கு நிறைய வருவார்னு நினைக்கிறேன். அதாவது மதுரைக்கு கீழே
அடுத்த ஒரு 28 நாள் தமிழகத்தில் இந்தியா முழுக்க ஒரு கோலாகலம். அதில் தமிழகத்திலேயும் கோலாகலம் இருக்கணும், எந்த ஒரு பிரச்சனையும் இருக்கக்கூடாதுன்னு நாங்களும் விருப்பப்படுறோம்.
இருக்காது.
நல்ல ஒரு
சார், தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் அவர்கள் ஓட்டு எப்படி போடுறாங்கிறத வார்த்தை பொருள் அது சரி
வார்த்தை போர்ல வார்த்தை போர் கொஞ்சம் அதிகமா இல்லாம எல்லாரும் பேசணும்.
இல்ல. தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் தேர்தல்கள் இது வரைக்கும் ரொம்ப அமைதியாக தான் நடந்திருக்கு.
ஆமா
அது நம்ம we have to give full credit.
ஆமா.
தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் தமிழக மக்களாக இருந்தாலும் சரி.
ஆனா போனாட்டி ஒரே ஒரு தொகுதி மட்டும் போனாட்டி பிரச்சனையாச்சு. உங்களுக்கு ஞாபகம் இருக்கும், நினைக்கிறேன் 2019 தேர்தலில் இதே மாதிரி பாராளுமன்ற தேர்தலில் வேலூர் ஒரே ஒரு தனியா, அதாவது இந்தியாவிலே எந்த ஒரு இதுலயும் மறுதேர்தல் நடந்ததில்லை, நடந்தது.
வேலூர் பிரச்சனையாச்சு, தனியா நடந்தது. மறுதேர்தல் நடந்தது வேலூர்ல நடந்தது.
அது இருக்கணும்.
அதுவும் நடக்காம இந்த தடவை இருந்தா நல்லா இருக்கும்.
அதே
அதுவும் வயலன்ஸ் இல்ல, அன்லாஃபுல் மணின்னு நினைக்கிறேன்.
அது இல்லாம இருக்கணும்னு நம்மளும் விருப்பப்படுறோம்.
ஆமா, கண்டிப்பா
நேத்து ஆனா இவர் உதயநிதி ஸ்டாலின் பேச்ச ஆரம்பிச்சுட்டார் மாதிரி தெரியுது. மோடி உன்னோட பேர் இந்த பேர் வச்சு தான் நான் கூப்பிட போறேன், மோடி அவர்களை இந்த பேர் வச்சு தான் கூப்பிட போறேன் முன்னாடி எலெக்ஷன்ல அப்படின்ற மாதிரி ஒரு
நல்லதுதான். அப்படியே அவர்களுடைய எலெக்ஷன் ஸ்லோகனா அது இருக்கும்.
ஸ்லோகன். நல்ல ஸ்லோகனா இல்லையே சார் அவர் பேசுறது, அதுதான் அங்க பிரச்சனை.
அதற்குண்டான எதிர்வினைகள் வரும்.
எதிர்வினைகள் வரும் அவருக்கும். ஓகே சார், ஓகே, நன்றி. நம்ம அடுத்த நாள் அடுத்த நாள் அடுத்த நாள் நம்ம டெய்லி பேச போறோம்.
மிக்க நன்றி,
24 எலெக்ஷன் முடிகிற வரைக்கும் நம்ம பேசுவோம். மிக்க நன்றி சார்.
மிக்க நன்றி.